பொதுவாக திருச்சபை மக்களை ஆடுகளுக்கு ஒப்பிடுவார்கள், மந்தைக்கு ஒப்பிடுவார்கள். அவங்கள மேய்க்கிற இல்லைன்னா அவங்களை நடத்துகிற தலைவர்களை, போதகர்களை, பாஸ்டர்களை, ஆயர்களை, குருவானவர்களை மேய்ப்பர்களுக்கு ஒப்பிடுவார்கள். அப்போ ஒரு சபை என்பது ஒரு மேய்ப்பன், ஒரு மந்தை, அந்த மந்தையை மேய்ப்பன் மேய்க்கிறான், அந்த அடிப்படையில் உள்ளது. ஆனால் இன்றைக்கு நிறைய சபைகளை பார்க்கும் பொழுது அந்த சபையை மேய்க்கிற அந்த பாஸ்டர் இல்லை என்றால் அந்த போதகர் அவர் மேய்ப்பரும் கிடையாது, அங்கே இருக்கிற ஜனங்கள் வந்து ஆடுகளும் கிடையாது. உண்மையில் என்னன்னு சொன்னால் அவர் ஒரு பூஜாரி. அங்கே இருக்கிறவங்களாம் யாருன்னு சொன்னால் பெரும்பாலும் தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம்னு சொல்லலாம். ஒரு சதவீதம் இருந்தால் கூட சந்தோஷப்படுற அளவு கூட நிறைய இடத்துல இருக்குது. அவங்க யாராக இருக்கிறாங்கன்னா அந்த மந்தை என்று சொல்ல முடியாது. மந்தைன்னா யார்? ஆடுகள்னா யார்? உண்மையாக ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தன்னுடைய வாழ்க்கையில் ஏற்றுக்கொண்டு ரட்சிப்பின் அனுபவத்தை பெற்று வந்தவங்க தான் ஆடுகளை ஒழிய, இந்த கோயிலுக்குள்ளே போய் உட்கார்ந்துருக்கிறவங்க, அந்த சபைக்குள்ளே போய் உட்கார்ந்துருக்க எல்லாருமே ஆடுகள் கிடையாது. ஆக அங்கே இருக்கிறவங்களும் ஆடுகள் கிடையாது. அவர்கள் யாராக இருக்கிறாங்க? ஒரு பக்தி கூட்டம். அதனால் அவங்கள மேய்க்கிறது வந்து அவர் மேய்ப்பது கிடையாது. அவர் யார்? பூஜாரி மாதிரி வேலை செய்கிறார். நிறைய மதங்களில் வந்து ஒரு பூஜாரி இருப்பார், அப்புறம் பக்த கோடிகள் வருவாங்க. அவங்களுக்கு என்ன பண்ணணும்? சில பக்தி காரியங்களை செய்யணும், சில தொழுகைகளை ஆராதனைகள் நடத்தணும், சில பூஜைகளை நடத்தணும், அந்த மாதிரிப்பட்ட வேலைகளை செய்கிறது. ஆக இன்னைக்கு நிறைய திருச்சபைகள் தலைவர்கள் வந்து பூஜாரிகளை மாதிரி இருக்கிறாங்க. அவர்களுக்கு சத்தியத்தின் அடிப்படை சார்ந்து எந்த செயல்பாடுகளுக்குள்ளும் செல்ல தெரியவில்லை, கர்த்தருடைய வார்த்தையை பெற்றுக் கொடுக்க தெரியவில்லை, தங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை முன்மாதிரியாக வைக்கின்ற அந்த உணர்வுகள் அவர்களுக்கு இல்லை. ஏதோ இது ஒரு ப்ரொஃபஷன் மாதிரி, ஒரு ரிலீஜியஸ் ப்ரொஃபஷன் மாதிரி ஒரு சபையை நடத்துறது, நம்ம வந்து ஒரு ஆராதனை நடத்தணும், அதில் ஒரு சடங்காச்சாரமாக ஒரு பிரசங்கத்தை பண்ணணும், அவங்களுக்கு பிறந்த நாள், திருமண நாள், வீடு கிரகப்பிரவேசம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வரும், அதுக்கு போய் ஜெபம் பண்ணணும். ஜனங்களுக்கு அந்த அளவில் தான் எதிர்பார்ப்பு. அவர் வந்து ஒரு நல்ல தெய்வ வார்த்தையை நம்ம கொண்டு வரணும், நம்ம சத்தியத்தில் நடத்தணும், நமக்கு நல்ல ஒரு போஜனத்தை தரணும், அந்த மாதிரி எதிர்ப்பு பெரும்பாலான திரு மக்களுக்கு இல்லை. ஆக இன்றைக்கி நிறைய திருச்சபைகள் பூஜாரிகளாலே அதாவது நடத்தப்படுகின்ற பக்த கோடிகளாக இருக்கிறார்கள். ஆடுகளும் கிடையாது, அவங்க மேய்ப்பரும் கிடையாது. அடுத்தது பார்த்தீங்கன்னா வேற ச ஒரு கூட்ட சபைகள் இருக்குது. அங்கே என்ன பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற நிலைமை இதுதான். அங்கே இருக்கிறது ஆடுகளாக தெரியலை, நடத்துகிறவர் மேய்ப்பராகவும் தெரியலை. நடத்துகிறவர் யாராக இருக்கிறார்? பாஸ்டர் தான் பேர், போதகர் தான் பேர், மேய்ப்பர் தான் பேர், ஆயர், குருவார் இப்படி பேர் வச்சிருக்கிறாங்க. ஜெனரலி பாஸ்டர். ஆனால் என்ன பண்ணுறாரு?
ஜனங்களை சத்தியத்தில் வழி நடத்துகிறாரா? சரியான ஒரு பாதையில் கொண்டு போகிறாரா? தேவ உறவில் வளர்க்கிறாரா? கர்த்தருடைய காரியங்களை கரிசையோடு சொல்லி கொடுத்து அவர்களை ஆவிக்குரிய வாழ்க்கையில் உந்தி கொண்டு செல்கிறாரா? எபேசியர் நான்காம் அத்தியாயத்தினுடைய பதினொன்று பன்னிரெண்டு பதி பதிமூன்று வசனங்கள் சொல்லுகிற விதமான காரியங்களெல்லாம் அவர் செய்கிறாரா? இல்லை. நிறைய பாஸ்டர்கள் இந்த தற்காலத்தில் என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்கன்னா ஒரு ஷோ நடத்துகிறாங்க, பொழுதுபோக்கு. ஆன்மீகம் என்ற பேரில், கிறிஸ்தவங்கிற பேரில் ஒரு அம்யூஸ்மெண்ட் ஷோ நடத்துறது, ஒரு என்டர்டைன்மெண்ட். ஆக இன்றைக்கு சபை தலைவர் என்று பார்க்கும் பொழுது அங்கே யார் அவரும் ஒரு மேய்ப்பராக இல்லை. மேய்ப்பர் என்றால் ஆடுகளை சரியாக வழிநடத்தி செல்லுகிற ஆத்மீக கரிசனை உள்ளவர். இவர் என்ன பாடுகிற விதத்தால், ஆராதனை நடத்துகிற விதத்தில், பாடல்கள் பாடுகிற விதத்தில், இன்னும் அவர்களுக்கு நிறைய விஷயங்கள் சொல்லுகிற விதத்தில் ஒரு பொழுதுபோக்கு ஷோ நடத்துகிற ஒருவரை போல் இருக்கிறாரே என்று ஜனங்களை இந்த உலகத்தில் சாட்சிகளாக மாற்றுவதற்கான ஒரு ஆத்மீக கரிசையோடு செயல்படுகிறதா தெரியலை. அவங்கள நித்தியத்துக்கு கொண்டு சேர்க்கிற தரிசனம் இவருக்கு ரொம்ப தெரியல. அவரிடத்துல வருகிறவங்களுக்கு நல்ல ஒரு ஷோ கொடுக்கணும், நல்ல ஒரு பொழுதுபோக்கு கொடுக்கணும். அங்கே வருகிறவங்க நிறைய பேர் எப்படி இருக்கிறாங்க, அவர்களும் அதில் வந்து தேர் மச் சாட்டிஸ்ஃபைடு. எப்படின்னு சொன்னால் அவர்கள் ரசிகர்களாக இருக்கிறாங்க. எங்கள் பாஸ்டர் என்ன அருமையாக பாடுவார் தெரியுமா, எங்கள் பாஸ்டர் ஆராதனை என்ன சூப்பராக நடத்துவார் தெரியுமா, இந்த நவீன காலத்துக்கு ஏற்றபடியான காரியங்களை செய்வார்னு சொல்லி அவர்களும் அதில் வந்து they are much excited. ஆக இங்கே பார்க்கும் பொழுது அந்த ஒன்று பேதுரு ஐந்து மூணில் பார்க்குற மாதிரி மந்தையும் இல்லை, அதை நடத்துகிற ஒரு மேய்ப்பரும் கிடையாது. அது யார்? ஒரு பொழுதுபோக்கு ஷோ நடத்துகிறவர். அவருக்கு நிறைய பாடுகிற திறன் இருக்கணும், நல்ல கவர்ச்சிகரம் பேசுகிற திறன் இருக்கணும், நிறைய காரியங்களை ஒன்றுமே உண்மை இருக்காது, உண்மையற்ற காரியங்களெல்லாம் ரொம்ப கவர்ச்சிகரமாக சொல்லி ஜனங்களை வந்து நம்ம டிவியில் அதில் இதில் டாக் ஷோஸ் நடத்துகிறாங்களா அதை மாதிரி அவங்கள கொஞ்ச நேரம் என்ன செய்யணும், என்ஜாய் பண்ண வைக்கணும், என்டர்டெயின்மெண்ட்டு கொடுக்கணும். ஆக அந்த சபைகளை பார்க்கும் பொழுது நடத்துகிறவர்கள் பொழுதுபோக்கு என்ன சொல்வது, என்டர்டெயின்மெண்ட் ஷோ நடத்துகிறவங்களாகவும் அங்கே இருக்கிறவங்க ரசிகர் கூட்டமாக இருக்கிறாங்க. நன்றாக ரசிக்கிறாங்க, ஆராதனை நடத்துகிறாங்க, ரசிக்கிறாங்க, பாட்டுகளை ரசிக்கிறாங்க, வார்த்தையை ரசிக்கிறாங்க, நடனத்தை ரசிக்கிறாங்க, நல்ல டயலாக்ஸ் எல்லாம் ரசிக்கிறாங்க. அத்தோடு முடிஞ்சு போச்சுது. ஆவிக்குரிய தரிசனங்களும் கிடையாது, ஆவிக்குரிய முன்மாதிரியும் கிடையாது, சாட்சி வாழ்க்கையும் சொல்லும்படியாக ஒன்றும் இல்லை. ஜனங்கள் பார்த்து மத்தேயு ஐந்து பதினாறை போல ஜனங்களுடைய நற்கிரிகளை பார்த்து பரலோகத்தில் இருக்கிற தேவனை மகிமைப்படுத்தும்படியாக அவங்களுடைய வெளிச்சம் அவர்களுக்கு முன்பாக பிரகாசிக்கிற என்பது போன்ற காரியங்கள் இல்லை. அடுத்த ஒரு கூட்டம் சபைகளை பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர்கள் வந்து என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால் அவர்கள் மேய்ப்பர்களாக தங்களை காண்பித்து கொண்டு தங்களைத்தான் மேய்த்து கொள்ளுகிறார்கள். இது இந்த காலத்தில் மட்டுமல்ல, பழைய ஏற்பாட்டு காலத்திலே நடந்ததை குறித்து தேவன் எசேக்கியேல் தீர்க்கதரிசி வழியாக தெளிவாக சொன்னார். எசேக்கியேல் தீர்க்கதரிசி புஸ்தகம் முப்பத்தி நான்காம் அத்தியாயத்தினுடைய இரண்டாவது வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது அங்கே என்ன பார்க்குறோம்னா, இந்த மேய்ப்பர்கள் தங்களையே மேய்க்கிறார்கள். தங்களை மேய்க்கிறார்கள் சொன்ன என்ன அர்த்தம்? தங்களுக்கு தேவையான மேய்ச்சலை அவர்கள் பெறுகிறார்கள். ஆடுகளை எல்லாம் அவங்க ஒரு வழியாக உபயோகித்து, ஆடுகளை எல்லாம் தங்களை வாழ வைக்கின்ற ஒரு செயல்பாட்டுக்கு உபயோகித்து தங்களை மேய்த்துக் கொள்கிறார்கள். அதனால தான் என்ன பார்க்குறோன்னு சொன்னால், எசேக்கியேல் முப்பத்தி நாலு மூன்றை வாசிக்கும் பொழுது நீங்கள் நெய்யை சாப்பிட்டு ஆட்டு மயிரை உடுப்பாக்கி கொள்ளுங்கள், கொளுத்ததை அடிக்கிறீர்கள், மந்தையோ மேய்க்கல. மந்தையை மேய்க்கிறதுனா என்னது? கொலோசியர் ஒன்று இருபத்தில் என்ன சொல்கிறார் பாருங்கள். மிக அருமையாக அப்போஸ்தலன் பவுல் சொல்லுவார், எந்த மனுஷனையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ள நான் என்ன செய்யணும்? தேறினோன்னா நிறுத்தணும். அதனால் அவரையே நாங்கள் அறிவித்து எந்த மனுஷன் புத்தி சொல்லி எந்த மனுஷன் எல்லா ஞானத்தோடும் உபதேசம் பண்ணுகிறோம். இனி நிறைய திருச்சபைகளை உபதேசம் இல்லை. உபதேசம் என்று சொல்லுவதெல்லாம் என்ன? போதனை என்று சொல்வதெல்லாம் என்ன? தங்களை வளர்த்து கொள்வதற்கு தேவையான காரியங்களை வித்தியாசமான வடிவத்தில் ஜனங்களுக்கு கொடுக்குறாங்க. மொத்தத்தில் மோட்டிவேஷன் என்னன்னு சொன்னால், இவர்களுடைய இந்த ஆராதனையெல்லாம் அவர்கள் பார்த்து இவர்களுடைய இந்த உபதேசம் கேட்டு அவர்கள் காணிக்கை என்ன செய்யணும்? கொடுக்கணும். அவர்கள் தசமபாகத்தை கொடுக்கணும். ஆக அவர்களுடைய டாக்கெல்லாம் அப்படி தான் இருக்கும். விசுவாசம் என்ற பேரில் காணிக்கை கொடுக்கறதுனால வருகிற ஆசீர்வாதம் அதிகமாக ஹைலைட் பண்ணுவாங்க. ஒரு பரிசுத்த ஜீவிதத்தினால் வருகிற ஆசீர்வாதம், நீதியினால் வருகிற ஆசீர்வாதம், உண்மை உத்தமத்தினால் வருகிற ஆசீர்வாதம், சாட்சியாக வாழ்கிறனால வருகிற ஆசீர்வாதம், தேவ உறவுடன் வாழ்கிற ஆசீர்வாதம், இதெல்லாம் சொல்ல மாட்டேன். எப்பொழுதுமே கொடு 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 என்று சொல்லி கொடுக்கிறதன் அடிப்படையில் தான் ஆண்டவரே அத்தனை ஆசீர்வாதங்களும் வச்சிருக்கிறார். பரலோகத்தில் ஆண்டவர் நமக்கு வச்சிருக்க அத்தனை ஆசீர்வாதங்களும் எப்பொழுது விநியோகிக்கப்படுகிறதுன்னு சொன்னால், நாம் எவ்வளோ காணிக்கை கொடுக்கிறோமோ இந்த அடிப்படையில் இவர்கள் பேசுகிறார்கள். ஏனென்றால் இவைகளின் மூலமாக அவர்கள் தங்களை வளர்த்துக் கொள்கிறார்கள், தங்களை வளர்த்துக் கொள்கிறார்கள். ஜனங்கள் ஆவிக்குரிய ரீதியாக ஆரோக்கியமாக வளருவதற்கான ஆகாரங்கள் இல்லை. தீத்து மூன்றாம் அத்தியாயத்தில் சொல்லப்பட்ட இரண்டாம் அத்தியாயத்தினுடைய முதல் வசனத்தை வாசிக்கும் பொழுது ஆரோக்கியமான உபதேசத்துக்கு ஏற்றவர்களை பேசு. அதைத்தான் ஒன்றாம் அத்தியாயத்தினுடைய ஒன்பதாம் வசனத்தை வாசிக்கிறோம். ஆரோக்கியம், இந்த ஆரோக்கியம்லாம் இன்னைக்கு கிடையாது. கவர்ச்சிகரமாக பேசுகிறார்கள். மொத்த பிரசங்கள் எல்லாவற்றையும் கேட்கிற பொழுது ஜனங்கள் காணிக்கைகளை கொடுத்து ஊழியங்களை தாங்கும்படியாக தூண்டப்படுகிறார்கள். மற்றபடி அவர்களுக்கு நல்ல ஆகாரம் கிடைக்குதா? அவர்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையில் வளர்களா என்றால் இல்லை. ஆக இவர்கள் தங்களையே மேய்த்துக் கொள்கிறார்கள். சபை நடத்துகிறது என்பது தங்களை வாழ வைப்பதற்குத்தான், தங்களுடைய குடும்பத்தை வாழ வைத்துக் கொள்ள வாழ வைப்பதற்குத்தான். ஆராதனை நடத்தினாலும் சரி, ஜெபம் நடத்தினாலும் சரி, எல்லா ப்ரோக்ராம்ஸும் தங்களை வந்து வளர்க்கிறதுக்கு தான். எசேக்கியேல் தீர்க்கதரிசி சொன்னது மாதிரி இவர்கள் தங்களையே மேய்த்துக் கொள்கிறார்கள். ஆடுகளை அல்லவா மேய்க்கணும்? இல்லை, இவர்களுடைய சபை நடத்தும் நோக்கங்களே தங்களை வளர்த்துக் கொள்வதுதான், தங்களை பணக்காரர்களாக்கி கொள்வதுதான், தங்களை செல்வந்தர்களாக்கி கொள்வதுதான், தங்களை ஐஸ்வர்யவான்களாக்கி கொள்வதுதான். ஆக இந்த விதமாக ஒரு கூட்டம் திருச்சபையில் இருக்கிறது. இப்படி எல்லா கூட்டங்களையும் பார்த்து கொண்டு தான் நிறைய நேரம் ஆயிடும். இந்த நிலைமையில பார்த்தீங்கன்னா எல்லா திருச்சபைகளுக்கு நடுவில் ஆங்காங்கே ஒரு சிறு கூட்டம் இருக்குது. இந்த சிறு கூட்டம் மேய்க்கப்படுவதை தேடுகிறது, மேய்ச்சலை தேடுகிறது, ஒரு நல்ல சத்தியத்தை கேட்க விரும்புகிறது, ஒரு நல்ல வார்த்தையை கேட்க விரும்புகிறது, கர்த்தருக்கேற்ற ஒரு வாழ்க்கையை வாழ விரும்புகிறது. ஆனால் அவர்களுக்கு அந்த மாதிரிப்பட்ட ஆடுகளுக்கு போஜனம் இல்லை, அந்த மாதிரிப்பட்ட ஆடுகளை மேய்க்கிற போதகர்கள் இல்லை. அதனுடைய விளைவு என்னன்னு சொன்னால், இன்றைக்கு ஆடுகள் அலைந்து திரிகிறது.
மேய்ப்பனல்லாத ஆடுகளைப் போல இன்றைக்கு நிறைய ஆடுகள் அலைகிறது. ஒவ்வொரு திருச்சபையாக மாறி மாறி போய் கொண்டிருக்கிற நிலைமை காணப்படுகிறது. மாறி மாறி போகிறவங்க எல்லாருமே அதாவது உண்மையான சத்திய தாகத்தில் தான் போகிறான்னு எல்லாரையும் சொல்ல முடியாது. ஆனால் ஒரு சிறு கூட்டம் இந்த சபையில் போனால் நல்ல விதமான ஒரு ஆவிக்குரிய வழிநடத்தல் கிடைக்குமா, இந்த சபைக்கு போனால் ஒரு நல்ல தேவார்த்தை கேட்க முடியுமா, இந்த சபைக்கு போனால் ஒரு நல்ல உபதேசம் கிடைக்குமா என்று இந்த சபையில் அந்த சபைக்கு போய் அந்த சபையில் இந்த சபைக்கு வந்து, ஆனால் ஏமாற்றம் தான் மிச்சம். செல்லுகின்ற இடங்களிலெல்லாம் ஒரு உண்மையான அனுபவங்களை பார்க்க முடியவில்லை. அதனுடைய விளைவு அவர்கள் அலைந்து திரிகிறார்கள். எசேக்கியேல் தீர்க்கதரிசி புஸ்தகம் முப்பத்தி நான்காம் அத்தியாயத்தினுடைய ஐந்தாம் வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது, மேய்ப்பன் இல்லாததினாலே, அதை மேய்ப்பனை மேய்ப்பன் இல்லைன்னா பாஸ்டர் இல்லைன்னு அர்த்தம் கிடையாது. பாஸ்டர் இருக்கிறார், அவர் மேய்ப்பன் கிடையாது. அவர் ஆடுகளை மேய்க்கிற மேய்ப்பர் கிடையாது, தன்னைத்தானே மேய்த்துக் கொள்ளுகிறார். அதனால் ஆடுகளுக்கு என்ன நிலைமை? எல்லா ஆடுகளுக்கும் இல்லை, சிலருக்கு நல்ல ஒரு ஆராதனை நடத்தினா போதுங்க, பாஸ்டர் ஒரு நல்ல பிரசங்கம் பண்ணணும் ஒன்றும் தேவை கிடையாது. எப்போவுமே ஒரு அதான் என்ன ஒரு ஆடம்பர வாழ்க்கை ஊக்குவிக்கிற ஒரு மாதிரி, நல்ல ஒரு பாடல் பாடி உற்சாகப்படுத்துகிற ஒரு மாதிரி, எப்பொழுதுமே நமக்கு ஆசீர்வாதம் வர ஆசீர்வாதம்னு சொல்லி சொல்லி ஆசை காட்டுறவராக இருந்தால் போதும். அடிப்படை ஆவிக்குரிய வாழ்க்கையில் வளர்வுக்கு தேவையான சத்தியங்களை நிறைய விசுவாசம் கேட்கல. ஆனால் இப்போ நான் பார்த்த வசனத்தில் முப்பத்தி நான்கு ஐந்தில் என்ன பார்க்குறோன்னு சொன்னால், மேய்க்கின்ற மேய்ப்பன் இல்லாதனால, சரியான சத்தியத்தை சொல்லுகிறோம் இல்லாதனால ஆடுகள் என்ன செய்கிறது? சிதறுண்டு போகுது. சிதறுண்டு போகல என்ன செய்கிறது? அதுவும் காட்டு மிருகங்களுக்கெல்லாம் அரை இரையாயின. இனி நிறைய திருச்சபைகள் சரியாக இல்லாதனால, சரியான மேய்ப்பன் இல்லாதனால நிறைய திருச்சபை மக்கள் ஆசீர்வாதங்களுக்காக ஜெப கூட்டங்களை நோக்கி தான் ஓடுகிறாங்க, உபவாச கூட்டங்களை நோக்கி ஓடுகிறாங்க, பௌர்ணமி கூட்டங்களை நோக்கி ஓடுகிறாங்க, அமாவாசை கூட்டங்களை நோக்கி ஓடுகிறாங்க, அற்புத கூட்டங்களை நோக்கி ஓடுகிறாங்க, அற்புத வாரம் அப்படின்னா ஓடுறாங்க, அற்புத நம்பர்னா ஓடுறாங்க, இன்று அற்புத நாள்னா ஓடுறாங்க. ஏன்? இவர்களை சரியாக மேய்ப்பர்கள் மேய்த்து நடத்தி இருந்தால் அவர்களுக்கு இந்த நிலைமை ஏற்பட்டிருக்காது. இவர்கள் அங்கும் இங்கும் அலைந்து இறுதியில் வந்து காட்டு மிருகங்களிடத்துல வந்து மாட்டிக்கிறது மாதிரி இந்த ஆடுகள் என்ன செய்கிறது? பாதிக்கப்படுகிறது. தொடர்ந்து எசேக்கியேல் தீர்க்கதரிசியுடைய புஸ்தகம் முப்பத்தி நான்காவது அத்தியாயத்தினுடைய பதினைந்தாம் வசனத்தை நாம் பார்க்கும் பொழுது அங்கே என்ன பார்க்குறோம்னு சொன்னால், ஆண்டவர் நம்பிக்கை கொடுக்கிறார். என் ஆடுகளை நான் மேய்த்து அவைகளை நான் மடக்குவேன் என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார். இன்றைய நாட்களிலே நாம் திரும்புகிற இடமெல்லாம் திருச்சபையின் நிலைமைகள் மிக மோசமானதாக இருக்கிறதை பார்க்கிறோம். எனவே உண்மையாக சத்தியத்தில் வளர விரும்புகிறவர்கள், உண்மையான ஆண்டவருக்கேற்ற வாழ்க்கை வாழ விரும்புகிறவர்கள், அதற்கேற்ற சபைகள் இருக்கிறதா என்பதை தேடி நாம் நீண்ட காலம் இந்த சபையில் இருந்தங்கிற பின்னணியில் பார்க்காதபடிக்கு, நம்முடைய முன்னோர்களெல்லாம் இங்கே தான் இருந்தாங்க, இங்கே தான் ஆறா அந்த பின்னணியில் பார்க்காதபடிக்கு, சத்தியம் எங்கே இருக்குதோ அது சின்ன கூட்டமாக இருந்தாலும் அந்த கூட்டத்துக்கு போகணும். அப்படிப்பட்ட சூழல்களும் பல இடத்துல இல்லை என்பதுதான் இன்றைய நிலைமையாக இருக்கிறது. இதை குறித்து நமக்கு ஒரு விடையே தெரியலை.
அது போன்ற நேரங்களில் நமக்கு ஆண்டவர் நம்பிக்கை கொடுக்கிறார். என் ஆடுகளை நான் மேய்த்து, பிரதான மேய்ப்பராகிய அவர் உண்மை உள்ளவர். எனவே அங்குமிங்கும் அலைந்து கொண்டிராதபடிக்கு, இங்கே அங்கே என்று சொல்லி சிதறடிக்கப்பட்ட ஆடுகளைப் போல் அலைந்து கொண்டிராதபடிக்கு வேதத்தை வாசித்து சிந்தித்து நல்ல ஆவிக்குரிய காரியங்களை பெற்றுக்கொள்வதற்கு இருக்கிற வழிகளை பயன்படுத்தி கொண்டு கர்த்தருக்குள் வளர வேண்டும். கர்த்தர் நம்மை நடத்த உண்மையுள்ளவராக இருக்கிறார். என் ஆடுகளை நான் மேய்த்து அவைகளை மடக்குவேன் என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார். எனவே அந்த கர்த்தரை சார்ந்திருந்து எப்பொழுதுமே மேய்ப்ப போ போதகர் மூலமாகத்தான், பாஸ்டர் மூலமாகத்தான் நாம் அறிந்து கொள்ள முடியும் என்று எண்ணாதபடிக்கு ஆண்டவருடைய சமூகத்தில் ஆண்டவரை நீர் எனக்கு சரியான சத்தியத்தை அறிவியும், சரியான உண்மையை அறிந்து கொள்ள செய்யும் என்று சொல்லி நாம் கேட்க வேண்டும். அதுதோடு நல்ல வார்த்தைகளை கேட்கிற வாய்ப்புகளை, நல்ல சத்தியங்களை கேட்கிற வாய்ப்புகளை, அது எந்த பக்கத்திலிருந்து வந்தாலும் அவளை சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். ஆண்டவர் எல்லா சூழல்களிலும் நம்மை சரியாக வழிநடத்தி செல்ல வல்லவராக இருக்கிறார். அவரை சார்ந்து வாழ்வோம். இந்த கடை கடைசி நாட்களில் காணப்படுகிற ஆவிக்குரிய மாய்மாலங்களுக்கு விலகி நாம் நம்மை காத்துக்கொள்ள வேண்டியது மிகப்பெரிய அவசியமாக இருக்கிறது. கர்த்தர் தாமே நமக்கு அந்த விழிப்புணர்வை கொடுத்து நம்மை வழிநடத்தி செல்வாராக.